ஆனால் சனாதன தர்மம் எது? பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு என்பது சனாதன தர்மம். ஆணாய் பிறந்ததனால் பெண்ணை விட ஆண் மேலானவன் என்கிற உணர்வு, அந்த கருத்து, அதுதான் சனாதன தர்மம். பிராமணனாய் பிறந்ததனால், அக்ரஹாரத்தில் பிறந்ததனால் அவன் எல்லோரையும் விட உயர்ந்தவன், அதுதான் சனாதன தர்மம். சத்திரியன் பிராமணனை விட கீழானவன், வைசியன் பிராமணனுக்கும் சத்திரியனுக்கும் கீழானவன், சூத்திரன் பிராமணனுக்கும் சத்திரியனுக்கும் வைசியனுக்கும் கீழானவன். இந்த வர்ணாசிரம தர்ம முறை, உயர்வு தாழ்வு என்கிற அந்த சிந்தனை, அந்த தர்மம், அதுதான் சனாதன தர்மம். சனாதன தர்மத்திலே இரண்டாவது முக்கியமான கூறு என்னவென்றால் அகமண முறை. அகமண முறை என்றால் சாதிக்குள் சாதி திருமணம் செய்ய வேண்டுமே தவிர சாதி விட்டு சாதி திருமணம் செய்யக்கூடாது. இந்த பிறப்பின் அடிப்படையிலான உயர்வு தாழ்வு என்பது வேறு எந்த மதத்திலும் கிடையாது, இங்கே மட்டும்தான் இருக்கிறது சனாதன தர்மம். அகமண முறை என்பது வேறு எந்த மதங்களிலும் கிடையாது, உலகத்தில் தோன்றிய எந்த மதத்திலும் கிடையாது, இங்கே மட்டும்தான் இருக்கிறது. பிராமண வர்ணத்திலே பிறந்தாலும் பிராமணன் என்பது சாதி அல்ல, வர்ணம். ஐயர் என்பது சாதி, ஐயங்கார் என்பது சாதி. வர்ணம் வேறு, சாதி வேறு. வர்ணத்திற்குள்ளே சாதிகள் உண்டு. அங்கே கூட சாதி விட்டு சாதி திருமணம் செய்யக்கூடாது, சாதி கலப்பு ஏற்படக்கூடாது, ஐயரும் ஐயங்காரும் கலந்து விடக்கூடாது. இதுதான் சனாதன தர்மம். அகமண முறை இது மிக முக்கியமான கிரைட்டீரியா. இதுதான் சனாதன தர்மம். மூன்றாவது மிக முக்கியமானது தீட்டுக் கொள்கை. தீட்டுக் கொள்கை என்பது உலகத்தில் தோன்றிய எந்த மதத்திலும் கிடையாது, சனாதன தர்மத்தில் மட்டும்தான் தீட்டுக் கொள்கை உண்டு. தீட்டு என்பது பறையர்களுக்கு எதிரானது என்று கருதுகிறோம், இல்லை. பார்ப்பன குடும்பத்தில் பார்ப்பன பெண்ணுக்கும் தீட்டு உண்டு. பார்ப்பன பெண்மணியாக இருந்தாலும் அந்த பெண்மணிக்கும் தீட்டு உண்டு. தீட்டு கொள்கை என்பது உலகத்தில் தோன்றிய எந்த மதத்திலும் கிடையாது, உலகத்தில் தோன்றிய எந்த மதத்திலும் கிடையாது. ஆக சனாதன தர்மம் என்றால் பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு, சாதிக்குள் சாதி திருமணம் செய்ய வேண்டும் என்கிற அகமண முறை, சாதியின் பெயராலும் பாலினத்தின் பெயராலும் தீட்டு கடைபிடிக்கிற தீண்டாமை, காணாமை, அண்டாமை என்கிற தீட்டு கொள்கை, இதுதான் சனாதன தர்மம். இந்த சனாதன தர்மத்தை மீண்டும் இந்த மண்ணில் நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காக உருவான அமைப்பு தான் RSS.
அதற்காக உருவான அமைப்பு தான் RSS. பார்ப்பனர்களின் அதிகாரம் பறிபோகிறது. உயர் சாதி இந்துக்களின் நீண்ட காலமாக அவர்கள் தக்க வைத்துக் கொண்டிருந்த அனைத்து தளங்களிலும் கோலோச்சுகிற அளவுக்கான வலிமையை பெற்றிருந்த அதிகாரம் பறிபோகிறது. எப்படி பறிபோகிறது? இடஒதுக்கீட்டு மூலமாக அது மெல்ல மெல்ல பறிபோகிறது. இடஒதுக்கீடு என்கிற பெயரால் இந்த அவுட்காஸ்ட் 4 வருணத்திற்கும் உட்படாமல் அவர்களை எதிர்த்து நிற்கிற பட்டியல் குடியை சார்ந்த மக்கள், பழங்குடியை சார்ந்த மக்கள், இவங்க அவுட்காஸ்ட், அவர்ணாஸ், இந்த 4 வருணத்துக்குள்ளே வரமாட்டாங்க. இந்த சாதி இந்து ஃபோல்டுக்குள்ள வரமாட்டாங்க. ஐந்தாம் சாதி கிடையாது, எதிர்ந்து சாதி, எதிர்த்து நிற்கிற சாதி. 4 வர்ணங்களையும் எதிர்த்து நிற்கிற ஒரே சமூக பிரிவு. இந்த 4 வருணத்துக்கு கீழே இருக்கிற ஐந்தாம் சாதி அல்லது, கீழே கிடக்கிற சாதி அல்ல, எதிரே நிற்கிற சாதி. அதுதான் இந்த மண்ணில் தலித் என்றும் பழங்குடி என்றும் அழைக்கப்படுகிற சமூக பிரிவினர். சமூக பிரிவினர் அவர்களுக்கு இன்றைக்கு சமூக நீதி என்கிற அடிப்படையிலே கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. அவர்கள் கல்வி கற்று அதிகாரத்திற்கு வருகிறார்கள். பழைய சமூக ஒழுங்கு அதனால் சீர்குலைகிறது. சரி, போனா போகுது. ஷெட்யூல் காஸ்ட், ஷெட்யூல் டிரைப்ஸ், அவர்கள் அவுட்காஸ்ட். புரட்சியாளர் அம்பேத்கர் அதை கான்ஸ்டிடியூஷனல் ரைட் என்கிற பெயரிலே நிலைநாட்டி விட்டார். அதை சகித்துக் கொண்டிருந்தவர்களால் மண்டல் பரிந்துரை வந்தபோது வெகுண்டெழுந்தார்கள். ஓபிசி மக்களுக்கு இடஒதுக்கீடு என்பது மண்டல் பரிந்துரையில் உறுதிப்படுத்தப்பட்டது. சமூக நீதி காவலர் VP Singh ஆட்சியே பறிபோனாலும் நான் நடைமுறைப்படுத்துவேன் என்று துணிந்து முடிவெடுத்தார். அன்றைக்கு ஆதரவளித்துக் கொண்டிருந்த பாஜக, அத்வானி தலைமையிலான பாஜக VP Singh ஆட்சியை கவிழ்த்தது. ஏன்? ஓபிசி சமூகத்தை சார்ந்தவர்கள் தயவு கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். படித்த இளைஞர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். மண்டல் பரிந்துரையை VP Singh நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று முடிவெடுத்த போது அவருக்கு பக்கத்திலே இடதாகவும் வலதாகவும் இருந்து ஆதரவு கொடுத்தவர் ராம்விலாஸ் பாஸ்வான் என்கிற ஒற்றை போராளி, ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்தவர், அம்பேத்கர் சிந்தனையாளர். அகில இந்திய அளவில் எந்த அம்பேத்கர் இயக்கமும் மண்டல் பரிந்துரையை எதிர்க்கவில்லை.
ஓபிசி மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது என்று ஷெட்யூல் காஸ்ட், ஷெட்யூல் டிரைப்ஸ் சமூக பிரிவினர் எந்த இடத்திலும் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. நாம் எல்லாம் வரவேற்றோம், ஆதரித்தோம். இந்தியா முழுவதும் தலித்துகள் ஆதரித்தார்கள். யார் எதிர்த்தது? நாங்கள் எல்லாம் ஆண்ட பரம்பரை என்று சொல்லிக் கொள்கிற ஓபிசி தலைவர்களே, யார் எதிர்த்தது? அத்வானி தலைமையிலான Bjp எதிர்த்தது. BC MBC சமூகங்களை சார்ந்த மாணவர்கள் கல்வி பெறக்கூடாது, வேலைவாய்ப்பு பெறக்கூடாது, அவர்களுக்கான இடஒதுக்கீட்டை நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று எதிர்ப்பு தெரிவித்து ரத யாத்திரை நடத்தியது அத்வானி தலைமையிலான Bjp. அது ரத்த யாத்திரையாக வன்முறை வெறியாட்டத்தில் போய் முடிந்தது. அதன் தொடர்ச்சியாகத்தான் பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. நாடு முழுவதும் பதற்றம், வன்முறை வெறியாட்டம், இரத்த களரி. முன்னேறிய சாதிகள், பார்ப்பனர்கள் உள்ளிட்ட முன்னேறிய சாதிகளால் திட்டமிட்டு உருவாக்கப்பட்டது. அதற்கு ஒரே காரணம் ஓபிசி. தமிழ்நாட்டில் BC MBC என்று சொல்லப்படுகிற ஓபிசி பிரிவினருக்கு இடஒதுக்கீடு கொடுத்ததுதான். தயவுகூர்ந்து நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும், மல்லாந்து படுத்து சிந்தித்து பார்க்க வேண்டும். நீங்கள் எதிர்க்க வேண்டியவர்கள் யார்? பிஜேபியா, விசிகேவா? யாரை எதிர்க்க வேண்டும்? பாரதிய ஜனதா கட்சியையா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியையா? ஓபிசிக்கு இடஒதுக்கீடு வேண்டும், மண்டல் பரிந்துரையை ஆதரிக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டை இன்றைக்கும் வலுவாக உயர்த்தி பிடிக்கிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. பிபி மண்டலுக்கு சிலை வைக்க வேண்டும் என்று முதல்வருக்கு கடிதம் கொடுத்தோம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில். பிபி மண்டலுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்ன பிறகு தமிழ்நாடு அரசு VP சிங்குக்கு வைக்கலாம் என்று மாநில கல்லூரி வளாகத்திலே VP சிங்குக்கு தமிழ்நாடு முதல்வர் சிலை வைத்தார். VP Singh அவர்களுக்கு சிலை வைப்பதற்கு திருமாவளவன் கொடுத்த கோரிக்கை மனு ஒரு தூண்டலாக இருந்தது என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. VP Singh நாடறிந்த தலைவர், எங்கும் அவருக்கு சிலை திறக்க முடியும். பிபி மண்டலை மக்கள் மறந்து விட்டார்கள், ஓபிசிகள் மறந்து விட்டார்கள், MBC தலைவர்கள் மறந்து விட்டார்கள், Bjp பின்னால் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள், சனாதனமயமாதலுக்கு துணை போகிறார்கள். எனவே நாம் விடுதலை சிறுத்தைகள் ஆந்திராவிலே பிபி மண்டல் சிலை திறப்பு விழாவுக்கு போய்விட்டு அங்கே உரையாற்றிவிட்டு வந்த கையோடு தமிழ்நாடு முதல்வரை சந்தித்து தமிழ்நாட்டில் பிபி மண்டலுக்கு சிலை வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தோம்.
MBCயும் BCயும் ஆதரிக்க வேண்டிய இயக்கம் எது? பாரதிய ஜனதாவா, விடுதலை சிறுத்தைகளா? எண்ணி பார்க்க வேண்டும்.